மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் கிடையாது. மாற்றுத்திறனாளிகளுக்கு உள்ளாட்சி அமைப்புக்கெல்லாம் இடஒதுக்கீடு என்ற சாதனை திட்டத்தை நிறைவேற்றி இந்தியாவுக்கே முன்மாதிரியாக நம்முடைய திராவிட மாடல் அரசு திகழுது. ஆதி திராவிட மக்கள் தொழில் முனைவாரா உயர ஆனால் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம் எந்த அரசும் செய்யாத சாதனையா நான்கு ஆண்டுகள்ல சுமார் நாலாயிரம் திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு சிறுபான்மை மக்களோட கோரிக்கை அனைத்தையும் நிறைவேற்றியிருக்கிறோம். மதவெறி கும்பலுக்கு பயப்படாம வாழுகிற அமைதியான நிம்மதியான சூழலை இங்கே ஏற்படுத்தி இருக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்துக்கும் வாழ்நாள் கடமை என்பது சொந்தமா ஒரு நிலம். கள்ளக்குறிச்சி உட்பட அனைத்து மாவட்டங்களிலையும் அதிக எண்ணிக்கையிலான இலவச வீட்டுமனை பட்டாக்களை வழங்கி நிலம் என்னும் அதிகாரத்தை எளிய மனிதர்களுக்கு கொடுத்திருக்கிறோம்.